Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புலிகளின் மனோநிலையில் வடக்கு மாகாண மக்கள் பாதுகாப்பை குறைக்கக்கூடாது, சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வடமாகாணத்தில் புலிகளின் மனோநிலையில் தற்போதும் பலர் உள்ளனர். எனவே பாதுகாப்பை தளர்த்தினால் அது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான நிலையை தோற்றுவிக்கும். இவ்வாறு முன்னாள் இராணுவ தளபதியான ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள் வைத்து தமிழ் இளைஞர்கள் இராணுவத்தினரால் தாக்கப்பட்டனர் என்றும் இராணுவத்தின் தாக்குதலால் தான் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார் என்றும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே வடக்கின் பாதுகாப்பை குறைக்கக்கூடாது என்று பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, புலிகளின் மனோநிலையில் உள்ளவர்கள் வடக்கு கிழக்கில் இன்னும் உள்ளனர். புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய அரசியல்வாதிகளும் உள்ளனர். இன்னும் புலிகளை தலையில் வைத்து ஆடும் புலம்பெயர் தமிழர்களும் உள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஆயுத குழுக்கள் உள்ளன. இந்தியாவிலிருந்து கடல் வழியாக கஞ்சா வருகின்றது. ஆனையிறவில் உள்ள பாதுகாப்பு தடையை நீக்கினால் தெற்கிலுள்ள பாதாள குழுக்கள் வடக்கில் போய் மறைந்திருக்க முடியும். தெற்கை போன்று அங்கும் அட்டகாசமும் புரிய முடியும். ஆயுத வியாபாரம் எல்லாம் அங்கு மிக இலகுவாக இடம்பெறும். வடக்கில் பாதுகாப்பு அரண்கள் இருக்கக்கூடாது, இராணுவ முகாம்கள் இருக்கக்கூடாது என்று அரசியல்வாதிகள் கூறுவது அவர்கள் அரசியல் லாபம் அடைவதற்காகவே. எனவே அத்தகையவர்களின் கருத்துக்களை கணக்கில் எடுக்கக்கூடாது. வடக்கில் இராணுவ முகாம் இருப்பதை மக்கள் விரும்புகின்றார்கள். வடக்கில் மாத்திரமல்ல, தெற்கிலும் இராணுவம் பல இருக்க வேண்டும். இங்கிலாந்தில் உள்ள நிலைமையோ சிங்கப்பூரில் உள்ள நிலைமையோ இந்த நாட்டில் இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புங்குடுதீவு படுகொலை நீதி கோரி போராட்டம். புங்குடுதீவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெட்டி கொல்லப்பட்ட ஐயாத்துரை அற்புதராசா என்பவரின் இறப்புக்கு நீதி கோரி புங்குடுதீவு தனியார் போக்குவரத்து சங்கத்தினரால் நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த படுகொலையை கண்டித்தும் உயிரிழந்தவருக்கு நீதி கோரியும் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இடையிலான தனியார் பேருந்து சேவையினர் நேற்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இதன் ஓர் அங்கமாக கவனீர்ப்பு போராட்டத்தை நடத்தினார்கள். படுகொலைகளுடன் தொடர்புடைய நபர்கள் விரைவாக கண்டறியப்பட்டு அவர்கள் நீதியின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வலியுறுத்தினார்கள் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பருத்தித்துறையிலிருந்து இராணுவ முகாம்களை அகற்றுமாறு போராட்டம் ஆகஸ்ட் இருபத்தைந்து முன்னெடுக்கப்படும். பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் பருத்தித்துறை நகரிலுள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெறவுள்ளது.
பருத்துறை நகரசபை மாநாட்டு மண்டபத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை பருத்துறை நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த போராட்டம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பருத்துறை பருத்துறைமுக பகுதி மற்றும் வெளிச்ச வீட்டடியில் அமைந்துள்ள இராணுவ முகாம்களை அகற்றுமாறு வலியுறுத்தி பொது அமைப்புகளை ஒன்றிணைத்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. பருத்துறை நீதிமன்றத்துக்கு சொந்தமான நிலம் மற்றும் தபால் நிலையத்துக்கு சொந்தமான கட்டணம் என்பவற்றை ஆக்கிரமித்து பருத்துறை துறைமுக பகுதியில் பெரிய இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தபால் நிலையம் பிறிதொரு கட்டடத்தில் இயங்கி வருவதுடன் பருத்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்துறை நகருக்கு வெளியே இடமாற்றுவதற்கு முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரகலய வழக்குகளை நீக்குவதற்கு திட்டம், அரசாங்கம் அறிவிப்பு. அரகலய மக்கள் போராட்டத்துடன் தொடர்புபட்ட வழக்குகளை சட்டபூர்வமாக நீக்கிக் கொள்வது தொடர்பில் அரசாங்கம் பரிசீலித்து வருகின்றது என்று இளைஞர் விவகார பிரதியமைச்சர் ஏரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நான் பிரதி அமைச்சராக தற்போது பதவி வகித்தாலும் அரகலய தொடர்பில் எனக்கும் ஆறு வழக்குகள் உள்ளன. அவற்றை எதிர்கொண்டு வருகின்றேன். மக்கள் போராட்டத்தை நாம் ஏற்கின்றோம். எனவே சட்டத்தின் பிரகாரம் உரிய நடைமுறைகளுக்கு அமைய வழக்குகளை நீக்கிக் கொள்ள வேண்டும். அரகலய தொடர்பில் நாடு பூராகவும் மூவாயிரம் வரையிலான வழக்குகள் உள்ளன. அவை தொடர்பில் மீள விசாரணை செய்யுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சட்டம் அதிபர் திணைக்களம், நீதி அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுடன் இது பற்றி பேசப்பட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நல்லூர் விசேட உற்சவங்களை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிஉச்சம். கொழும்பிலிருந்து வந்தது விசேட அணி. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ பெருந்திருவிழாவின் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ள நிலையில் அவற்றை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கடமைக்காக கொழும்பிலிருந்தும் விசேட அணி வரவழைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஏ பி ஜெயமகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் தற்போது சிறப்பாக இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்வார எதிர்வரும் வாரம் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன. இதனால் ஆலயத்துக்கு வருகை தருவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது. திருட்டுக்கள் மற்றும் குற்றச்செயல்கள் ஆலய சூழலில் இடம்பெறாது தடுப்பதற்காக ஆலய சூழலில் சிவில் மற்றும் சீருடையுடன் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாட்டின் பிற பகுதிகளிலிருந்தும் திருட்டு கும்பல்கள் நல்லூர் ஆலய திருவிழாக்குள் ஊடுருவியுள்ளன என்று புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளன. எனவே இவ்வாறான பல்வேறு விடயங்களை கருத்தில் கொண்டு கொழும்பிலிருந்து விசேட படையணியை வரவழைத்துள்ளோம். எனவே ஆலய சூழலில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடமாடுபவர்கள் தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருப்பதுடன் சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்களை சீருடையில் கடமையில் இருக்கும் போலீசாருக்கு உடனடியாக தெரியப்படுத்த வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த காலமானார். தமிழ் அரசியல் கைதிகளை துப்பாக்கியால் அச்சுறுத்தியவர். நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான லொஹான் ரத்வத்த உடல் சுகவீனம் காரணமாக நேற்று காலமானார். முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் அனுருத்த ரத்வத்தையின் மகனான லொஹான் ரத்வத்த இரண்டாயிரமாம் ஆண்டு கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றம் சென்றார். பல ஆண்டுகளாக சிறைச்சாலை மேலாண்மை மற்றும் கைதிகள் மறுவாழ்வு இராஜாங்க அமைச்சர் மற்றும் ரத்தினக்கல் மற்றும் நகைகள் தொடர்பான கைத்தொழில் இராஜாங்க அமைச்சர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்தார். இலங்கை அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான நபராகவும் அவர் இருந்தார். இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றாதது மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தெரிவிப்பு. அனுர அரசாங்கம் தேர்தலில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், கொலைகார கும்பல்கள், பாதாள உலக கும்பல்கள், போதைப்பொருள் கும்பல்கள் மற்றும் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் குழுக்கள் சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றன. இவற்றை கட்டுப்படுத்த அரசாங்கத்திடம் முறையான திட்டமோ செயல்பாடோ இல்லை. ஹோமாகம மீகோட பகுதியில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி, பாதுகாப்பு பிரதியமைச்சரின் தொகுதியிலேயே இத்தகைய குற்றங்கள் நடப்பதாகவும் அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த தவறிவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் சிவில் பாதுகாப்பு குழுக்கள், ஊர்காவல் குழுக்கள், இளைஞர் கழகங்கள், விவசாய மற்றும் மீனவ சங்கங்கள், மகளிர் சங்கங்கள், மரண உதவி சங்கங்கள் மற்றும் பரிபாலன சபைகளின் அதிகாரங்களை ஜேவிபி மூலம் அரசியல் மயமாக்கி பலவந்தமாக கைப்பற்றுவதாக சஜித் குற்றம் சாட்டினார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்றப்புலனாய்வு திணைக்களம் விமல் வீரவன்சவிடம் மூன்று மணி நேரம் வாக்குமூலம். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூன்று மணி நேரம் வாக்குமூலம் பெற்றுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அவர் வெளியிட்ட கருத்து தொடர்பாக வாக்குமூலம் பெற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாகுமாறு விமல் வீரவன்சவுக்கு அறிவிக்கப்பட்டது. இதன்படி நேற்று காலை ஒன்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னிலையாக விமல் வீரவன்ச மூன்று மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு, இருபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி மூன்று பேர் கைது. பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது இருபத்தையாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று முன்தினம் குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அந்த வகையில் குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி பதினாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் பதிமூன்று பேர் நேரடியாக பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் எனவும் இருநூற்றி அறுபத்தஞ்சு பேருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் நூற்றி அறுபத்தொரு பேருக்கு எதிராக செயற்பாட்டிலுள்ள கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் மது போதையில் வாகனம் ஓட்டியதாக எழுபத்தி ரெண்டு பேரும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக பதினெட்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து விதிமுறைகளுக்காக மூவாயிரத்தி அஞ்சூற்றி அறுபத்தி ஏழு பேர் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, முத்தேன்கட்டு சம்பவம் கர்த்தாலுக்கு அவசியமில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிப்பு. முத்தேன்கட்டு சம்பவம் தொடர்பில் கர்த்தாலுக்கான தேவையில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். முத்தேன்கட்டு சம்பவம் தொடர்பில் கர்த்தாலை முன்னெடுக்கவுள்ளதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அதற்கான தேவையில்லை. அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய தனிநபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். கர்த்தால் என்றாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி எங்களால் வேறு எதனையும் செய்ய முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையின் பொருளாதார மீட்சி எதிர்பார்த்ததை விட வேகமாக உள்ளது, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் எதிர்பார்த்ததை விட தற்போது வேகமாக முன்னேறி வருவதாக இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் பொருளாதார மீட்சி ஆரம்பத்தில் நாம் எதிர்பார்த்ததை விடவும் தற்போது வேகமாக முன்னேறி வருகின்றது. ஒரு நாடு நெருக்கடியால் பாதிக்கப்பட்டவுடன் உற்பத்தி இழப்பை மீட்டெடுக்க நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் ஆகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மன்னாரில் காற்றாலை விவகாரம் உறுதியான தீர்வு வரை போராட்டம். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை கனியமணல் செயல் திட்டங்கள் தொடர்பில் உறுதியானதும் இறுதியானதுமான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து பதிமூன்றாவது நாளாகவும் நேற்று வெள்ளிக்கிழமை மன்னார் மக்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் இடம்பெறும் காற்றாலை கனியமணல் செயல் திட்டங்கள் தொடர்பில் உறுதியானதும் இறுதியானதுமான தீர்வு கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்து அவர்கள் பதிமூன்றாவது நாளாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் பல்வேறு வாசங்கள் எழுதிய பதாகைகளை ஏந்தியவாறும் பதிமூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக அண்மையில் இடம்பெற்ற ஜனாதிபதியுடனான சந்திப்பில் காற்றாலை செயற்திட்டங்களை ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பதாக ஜனாதிபதியினால் வாக்குறுதி வழங்கப்பட்ட போதிலும் உறுதியான முடிவு வரும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமையை அரசாங்கம் ஏற்க வேண்டும், சர்வதேச நீதியை பெறுவது சாத்தியமற்றது, சாலிய பீரிஸ் வலியுறுத்து.
இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை அரசும் அரசு சாராத சகல தரப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்விவகாரத்துக்கு சர்வதேசத்தினூடாக நீதியை பெற்றுக்கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும் என காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். சுதந்திர ஊடகவியலாளர்களான தெரிந்து ஜெயவர்தன, தெரிந்து உடுகெதர மற்றும் எம் எஃப் வி பசீர் ஆகியோர் எழுதிய செம்மணி எனும் புத்தகத்தின் வெளியீட்டு நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் மனித புதைகுழிகள் எனும் தலைப்பிலான கலந்துரையாடலும் இளம் ஊடகவியலாளர் சங்கத்தினரால் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை கொழும்பிலுள்ள தேசிய நூலகம் மற்றும் ஆவணப்படுத்தல் சேவை சபை அரங்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் கூறியதாவது: இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் இரண்டு வருட காலம் அதன் தவிசாளராக பணியாற்றினேன். அவ்வேளையில் அலுவலகத்துக்கு ஒரு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நாம் சென்று பார்த்தபோது எமக்கான அலுவலகம் கூட அங்கே இருக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் காற்றாலை திட்டம் ஆராய விசேட குழு ஒரு வாரத்தில் முடிவு. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை முன்னெடுப்பதில் உள்ள பிரச்சனைகள் தொடர்பில் ஆராய்வதற்கு விசேட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்துக்குள் இக்குழுவால் முன்வைக்கப்படும் பரிந்துரைகளை அடிப்படையாக கொண்டே இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என மின்சக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க ஹேமபால தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி பயன்பாட்டினூடாக எழுபது சதவீத மின் உற்பத்தியை மேற்கொள்வதே எமது இலக்காகும். அதன் அடிப்படையில் ஐந்து வருடங்களுக்குள், அதாவது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டாகும் போது மின் கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் குறைக்க வேண்டும் என்பதே எமது நோக்கமாகும். இந்த இலக்கை அடைவதற்கு மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை மிக குறைந்த செலவில் பெற்றுக்கொள்வது அத்தியாவசியமானதாகும். அதற்கமைய மூன்று பிரதான காரணிகளை அடிப்படையாக கொண்டு இவ்வாறான வேலை திட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை உடன் முற்றாக நீக்குங்கள், மன்னிப்பு சபை வலியுறுத்து. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை உடனடியாக முற்றாக நீக்குமாறு வலியுறுத்தி சர்வதேச மன்னிப்பு சபை தமது சமர்ப்பணங்களை நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை திருத்துவது தொடர்பான குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை திருத்தியமைப்பது தொடர்பில் அவதானிப்புகள், கருத்துக்கள், பரிந்துரைகளை தமக்கு அனுப்பி வைக்குமாறு நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை திருத்துவது தொடர்பான குழுவின் செயலாளர் உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஊடகங்கள் உள்ளடங்கலாக பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதுகுறித்து அக்குழுவின் செயலாளரால் விடுக்கப்பட்டுள்ள பொது அறிவித்தலில் நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை திருத்துதல் தொடர்பான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை செயலாளர் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சு இலக்கம் பத்தொன்பது ஸ்ரீ சங்கராஜ மாவத்தை கொழும்பு பத்து என்னும் முகவரிக்கோ அல்லது உத்தியோகபூர்வ மின்னஞ்சல் முகவரியின் ஊடாகவோ அனுப்பி வைக்குமாறு கூறப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தல் விரைவில் நடத்துவதற்கு உறுதியாக உள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தல் விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். நீதியானதும் சுதந்திரமானதுமான வகையில் தேர்தலை நடத்துவதற்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்தால் தேர்தலை சிறந்த முறையில் நடத்துவோம். கடந்த ஒன்பது மாத காலத்துக்குள் மூன்று தேர்தல்களை சிறந்த முறையில் நடத்தினோம். மாகாண சபை தேர்தல் முறையில் காணப்படும் சட்ட சிக்கலால் ஆணைக்குழுவினால் தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுக்க முடியாத தடை காணப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.